அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Friday and Saturday two days உள்ள vlog தான் பார்க்க போறீங்க. Vlog-அ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Welcome to Benz vlog. Jumma அன்னைக்கு எதுவும் ஸ்பெஷலாக நான்வெஜ்லாம் பண்ணலை. வெஜ்ஜாக இருந்தாலும் அது கண்டிப்பாக ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படிங்கிறனால mushroom briyani தான் பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நல்லா பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயமே போதும். என்னது மீடியமாக இருந்தனால ஒரு ஒன்றரை வெங்காயம் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா பழுத்த தக்காளியை ஒரு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. நான் லஞ்ச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள ஐஹான் முழிச்சிருவானோங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. சரி அவனுக்கு ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால ஸ்வீட் பொட்டேட்டோவும் எடுத்துட்டு வந்திருந்தேன். அது கையோட வாஷ் பண்ணிட்டு அதையும் நல்லா கட் பண்ணிட்டு அதை அவனுக்கு தனியாக ஸ்டீம் பண்ணி வச்சுட்டேன். யூஸ்வலாக எப்போவுமே ஐஹானுக்கு வந்துட்டு வீட்டில் என்ன எனக்கு ஹஸ்பண்டுக்கு பண்ணுறோமோ அதுதான் தருவேன். இது மாதிரி ஆனும் ஒயிட் ரைஸாக இருந்தால் கண்டிப்பாக அதுதான் தருவேன். இதை வந்து பிரியாணிங்கும் போது அவனுக்கு ஏதாச்சும் தனியாக ஒன்று பருப்பு ரைஸ் இதெல்லாம் ஒன்றா போட்டு காய்கறியெல்லாம் போட்டு அவனுக்கு ப்ரெஷர் குக்கரில் தனியாக பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா அது மாதிரி ஸ்வீட் பொட்டேட்டோ அது மாதிரி தான் கொடுப்பேன் எப்போவுமே. மஷ்ரூம் வந்துட்டு மேலே உள்ள அந்த லேயரை வந்து லைட்டாக நைஃபால் எடுத்து விட்டாலே தனித்தனியாக வர ஆரம்பிச்சிரும். அது மாதிரி மேலே உள்ள அந்த அம்பர்லாலேயும் எடுத்துருவேன். அப்புறம் அந்த ஸ்டெம்லேயும் எடுத்துட்டோம்னா தனியாக ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் ரொம்ப தின்னாக இல்லாமல் கொஞ்சம் மொத்தமான பீஸாக போட்டு கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆன அப்புறம் ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஸ்டாரு, ஒரு ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அதுவும் ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ஆனியனை சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிற அளவு குக் ஆகட்டும். அதோட ஒரு பச்சை மிளகா வந்து கீரி அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடிக்கும் கொஞ்சம் கம்மியான மல்லி தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ கட் பண்ணி வச்சிருந்த மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ இதெல்லாம் நல்லா கலரி விட்டதுக்கு அப்புறம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லி, கொஞ்சமாக பெருஞ்சீரக பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் briyani மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் சின்ன படியால் ஒரு படி ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு படி தண்ணி அரிசி ஃபுல்லாக ஊற்றிட்டு சின்னதாக அந்த கோடு இருக்குல்ல, அந்த கோடு வரைக்கும் உள்ள அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து தண்ணிலாம் கொதி வந்த அப்புறம் உப்புலாம் நல்லா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துருங்க. நல்லா சுள்ளுன்னு இருக்கணும் தண்ணியில் உப்பு, அப்போ தான் briyaniயில் கரெக்டாக இருக்கும். இப்போ briyani தண்ணி நல்லா கொதி வந்த அப்புறம் அரிசியை களைஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இப்போ குக்கர் மூடி விசில் போட்டுடலாம். மூணு விசில் வரணும் ஹை ஃப்ளேம்லேயே. அதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதோட ஆஃப் பண்ணிடலாம். சைட் டிஷ் வந்துட்டு cucumber raita பண்ணிக்கிட்டு boiled egg masala போட்டு பண்ணினேன். egg பாயில் பண்ணும்போது வந்துட்டு அந்த வாட்டர்லேயே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டோம்னா அந்த egg உடையாம இருக்கும். briyani செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே ஸ்வீட் பொட்டேட்டோவும் நல்லா வெந்துருச்சு. அதையும் தோல்லாம் உரிச்சு அதையும் எனக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அம்மா வீட்டில் எப்பவுமே briyani பண்ணால் தால்ச்சா இருக்கும். இங்கே மட்டன் briyani பண்ணாலும் சரி, veg briyani பண்ணாலுமே இங்கே பெருசாக யாரும் தால்ச்சா லைக் பண்ண மாட்டாங்க மாமியார் வீட்டில். அது மாதிரி என் ஹஸ்பண்டும் லைக் பண்ண மாட்டாங்க. அதனாலே briyani பண்ணாலே வேலை டக்குன்னு முடிஞ்ச மாதிரி தான் இருக்கும். சும்மா ஒரு raita plus boiled egg masala போட்டாலும் சரி, போடலானாலுமே அவங்க சாப்பிட்ருவாங்க. அப்படியே briyani பண்ணுறது எப்போவுமே எனக்கு ஈஸியாக தான் இருக்கும். அதனாலே ஓகே veg briyaniயாக இருந்தாலும் டக்குன்னு போட்டுருவேன். ப்ரெஷர்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆன அப்புறம் ஓப்பன் பண்ணுங்க. briyani செமையாக அடியெல்லாம் பிடிக்காம ரைஸும் நல்லா மலர்ந்து குழையாம வந்துருச்சு. அவ்வளோ டேஸ்டாகவும் இருந்துச்சு. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். மறக்காம ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ boiled egg masala போட்டு தான் பண்ண போகிறோம். ஒரு பேனில் வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வாடெல்லாம் போன அப்புறம் வந்துட்டு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா இதை வதக்கி விட்டுடலாம். இப்போ பாயில்டு பண்ணி வச்சிருந்தா எக்கை வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
பார்க்கவே சூப்பராக இருக்கே.
நெக்ஸ்ட் டே வந்து டிமார்ட் போகலான்னு பிளான் இருந்துச்சு. மார்னிங்கே கிளம்பி போயிட்டா கூட்டம்லாம் வரதுக்கு முன்னாடி சீக்கிரமாக எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். சரி, அதுக்கு நைட்டே வந்துட்டு என்னென்ன திங்ஸு இருக்குது, லெஃப்ட் ஓவராக என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஓப்பன் பண்ண பேக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கிளிப் போட்டு இந்த பேஸ்கெட்டில் எப்போவுமே வச்சுருவேன். அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நியூவாக உள்ளது என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு அது தனியாக ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் எடுத்து வச்சுருப்பேன். அதையும் பார்த்துட்டு நோட் பண்ணி வச்சுருவேன். எப்போவுமே நான் நோட் பேடில் வந்து நோட் பண்ணிவிடுவேன். அப்போ தான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா திங்ஸ்லாம் எதுவும் வாங்காமல் கரெக்டாக வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பெரிய சூப்பர் மார்க்கெட் இது மாதிரிலாம் போகிறோம், டிமார்ட்டு இல்லை ஸ்மார்ட் பஜார் இல்லை ஸ்பாரு இல்லை நம்ம எந்த ஊரில் இருக்கோமோ அந்த சூப்பர் மார்க்கெட் எங்கே போனாலுமே இந்த வேலைக்காரன் படத்தில் சொல்கிற கதை தான் வந்துட்டு எங்கேயுமே விண்டோ இருக்காது. நம்ம ஃபுல்லாகவே கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அந்த ஜாமாங்க மேலே தான் இருக்கும். அது தேவை இது தேவைன்னு தேவையில்லாத ஜாமான் தேவையுள்ள ஜாமான்னு எக்கச்சக்கமாக அள்ளி போட்டு வந்துடுவோம். டிமார்ட்டே ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போம். எல்லாமே சும்மா இருபது ரூபா முப்பது ரூபா அப்படி கம்மி கம்மியாக போட்டிருப்பாங்க. நம்ம ஒரு நாலு ஐட்டம் வாங்கினாலே ஆயிரம் ரூபா பில்லு வந்துடும். பார்த்தோம்னா ஏன்னா அது இரநூறுவா மேக்ஸிமம் நூறுரூவா இரநூறுவான்னு தானே இருக்குது அப்படின்ட்டு வாங்குவோம். ஒரு பத்து ஜாமான் அது மாதிரி எடுத்தாலே நூறுரூவா ஜாமான் எடுத்தாலே ஆயிரம் ரூபா பில்லு வந்துடும். அதுதான் அவங்களோட கான்செப்ட். நம்ம அதனால என்ன சொல்றோம், நமக்கு எது தேவைங்கிறத பார்த்து கிளியர் மைண்டாக எப்போவுமே எழுதி வச்சுட்டு போயிட்டோம்னா கரெக்டாக நீட்டாக வாங்கிட்டு வந்துடலாம். இந்த shopping லிஸ்ட் எழுதுறது நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க ஒரு விஷயம் தான். இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால கண்டிப்பாக டைமும் நல்லாவே சேவ் ஆகும். நம்ம வேணுங்கிற ஜாமான் இடத்துல போயிட்டு கரெக்டாக திங்ஸை வாங்கிட்டு நம்ம பாட்டு வந்துட்டே இருப்போம். அதனால மணியும் சேவ் ஆகும், நம்ம டைமும் சேவ் ஆகும். நல்லா shopping லாம் முடிச்சுட்டு வ அங்கேயே வந்துட்டு அந்த சாஃப்ட் ஐஸ்கிரீம் போட்டிருந்தாங்க, அதுவும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ரிட்டன் ஆகிட்டோம். நாங்கள் ரிட்டன் வரும்போதே அந்த போகும்போது சும்மா ஒன்று ரெண்டு கார் தான் இருந்துச்சு. நாங்கள் ரிட்டன் ஆகும்போது அப்படியே அந்த ஏரியா ஃபுல்லாகிடுச்சு. அந்த அளவுக்கு கடகடன்னு கூட்டம் வந்துடுது டிமார்ட்டுக்கு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுட்டேன். அந்த பேஸ்கெட்டில் கரெக்டாக எடுத்து வச்சுட்டேன். சரி கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து ஒரே ஸ்டோரேஜ் பாக்ஸ்லேயே ஸ்டோர் பண்ணிட்டேன். இந்த டவல் வந்துட்டு ஐஹான் காட்டி என்னோட ஹஸ்பண்ட் கண்டிப்பாக வாங்குவேன் அப்படின்ட்டாங்க. சரி நல்லா தான் இருக்குங்கிறனால அது ஒன்று வாங்கிக்கிட்டேன் எக்ஸ்ட்ராவாக. அப்புறம் ஹேண்ட் டவல் கிச்சனுக்கு ஒன்று வாங்கினேன். அப்புறம் இந்த திங்ஸ்லாம் வந்து லிஸ்ட்டில் உள்ளது தான் வாங்கிக்கிட்டேன். அதை தவிர்த்து நான் எனக்குன்னு வாங்கினது ஆஸ் யூஸ்வல் ஒரு பாட்டில் வாங்கினது நல்லா இருக்குன்ட்டு என் ஹஸ்பண்டாக இது எடுடி நல்லா இருக்குன்னாங்க. சரி ரைட்டு, நோம்புலாம் வரனால வந்துட்டு தேவைப்படும் ஜூஸ்லாம் போட்டு வச்சா அப்படிங்கிறனால இந்த ஒரு பாட்டில் எக்ஸ்ட்ரா வாங்கினது. ரொம்ப நாளாகவே காயின் பாக்ஸ் வாங்கணும் அப்படின்ட்டு மைண்டில் இருந்துகிட்டே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. இது செவன்ட்டி நைன் ருபீஸ் தான். சூப்பராக இருந்துச்சு இந்த உண்டியல். சரி இது ஒன்று வாங்கலாம் அப்படின்ட்டு இதுவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். கிச்சனுக்கு வாங்கின ஹேண்ட் டவலை வந்துட்டு எங்கே மாட்டலான்னு ஹஸ்பண்ட்டை கேட்டேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு மேலே மாட்டிடலாம் ஹூக்கு போட்டு, அப்போ ஈஸியாக இருக்கும் உனக்கு டேப்லேருந்து வாஷ் பண்ணிட்டு இங்கே மா துடைக்க ஈஸியாக இருக்கும்னாங்க. ஆனால் எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால் வந்துட்டு கீழே இருக்க டோர் ஹேண்டில்லே வந்துட்டு ஹூக்லாம் இல்லாமல் சும்மா அப்படியே அதே வந்துட்டு போட்டு வச்சுருக்கேன் டவல் மாதிரி. நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது அது. நான் ட்ரெஸ் எல்லாம் இப்போ ஈரமாகறதுல நல்லாவே யூஸ் ஆகுது.
கேலண்டர் வந்துட்டு மாட்டி வச்சுருந்தேன். இந்த இயர் ஸ்டார்ட் ஆனோடனே மாட்டணும். அந்த ஹூக் வந்துட்டு ரொம்பவே பழைய ஹூக்காக இருந்தனால அதில் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கல கேலண்டர். அதுக்காண்டி இந்த ஹூக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன் கேலண்டர் மாட்டணுங்கிறதுனால. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த கேலண்டர் ரொம்ப பறந்துகிட்டே இருந்துச்சு. டோர்லாம் திறந்தோம்னா அப்படியே கசங்குனுச்சு. சரி என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது சரி ஹேர்பினை போட்டு ரெண்டு பக்கமும் மாட்டி வச்சிடலாம், அப்போ இது காற்றுல அசையாது அப்படின்ட்டு அது மாதிரி பண்ணால் அப்படியே ஸ்டெடியாக தான் நிற்கிது இப்போ வரைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.